அன்பே உருவான இறைவா, திருச்சபையின் தூண்களாக திருத்தூதர் பேதுரு மற்றும் திருத்தூதர் பவுலை அளித்தீரே. அவர்கள் வழியாய் திருச்சபைக்கு முதல் முதலாய் நீர் கொடுத்த விசுவாசம் என்னும் கொடைக்காக நன்றியப்பா. அவர்களுடைய உதவியினால் நாங்கள் விசுவாசத்தில் வளரவும் பிறரன்பில் உயரவும் வாழும் உமது ஆலயங்களாக உருவாகிடவும் வரம் தாரும். அன்பே உருவான இறைவா, திருச்சபையின் தூண்களாக திருத்தூதர் பேதுரு மற்றும் திருத்தூதர் பவுலை அளித்தீரே. அவர்கள் வழியாய் திருச்சபைக்கு முதல் முதலாய் நீர் கொடுத்த விசுவாசம் என்னும் கொடைக்காக நன்றியப்பா. அவர்களுடைய உதவியினால் நாங்கள் விசுவாசத்தில் வளரவும் பிறரன்பில் உயரவும் வாழும் உமது ஆலயங்களாக உருவாகிடவும் வரம் தாரும்.